எல்லாவற்றையும் சொன்னதுடைய காரணம் ரெண்டு காரணம் நம்ம இதில் எடுத்துக்கலாம். ஒன்று என்னென்னா, இறைவன் இந்த பூமியிலே தான் நிகழ்த்திய அந்த முந்தைய அவதாரத்தினுடைய தன்மையெல்லாம் உணர்ந்து நாம் அவனை உணர்ந்து கொள்ள வேண்டும், அவனை போற்ற வேண்டும், அவனை அடிபணிய வேண்டும் என்கிற ஒரு விஷயம். இரண்டாவதாக என்னதுன்னா, இதுக்கு முந்தைய அந்த அவதாரங்கள், அந்த யுகங்களிலே நமக்கு அங்கு நிகழ்ந்த நிகழ்வுகளின்படி நாம் இன்று வாழக்கூடிய அந்த கலியுக வாழ்விலே நாம் பெற வேண்டிய அந்த வாழ்வியல் செய்தி, அப்போ அங்கே என்னெல்லாம் நடந்து அதை நம்மளுடைய அந்த வாழ்வியலோடு நாம் ஒப்பிட்டு பார்த்து இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற அந்த வாழ்வியல் நெறியை நாம் இங்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்காக தான் ஐயா ஆரம்பம் முதல் வைகுண்ட அவதாரத்தின் முடிவு வரை, தர்மயுகம் தோன்றக்கூடிய அந்த காலகட்டம் வரை நமக்கு இங்கே அகிலத்திரட்டு அம்மானையிலே மிகவும் கச்சிதமாக நமக்கு சொல்லித் தருகின்றார்.